நம்ம Saregamapa Seniors four பொறுத்த வரைக்கும் இதுல எவ்வளவோ காம்படிட்டிவ் ரவுண்ட் நடந்திருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல மக்கள் எல்லாருமே பெரிய அளவுல எதிர்பார்த்துட்டு இருக்க Retro Round நடக்குது. இதுல எயிட்டிஸ்ல கொடிகட்டி பறந்த ஒரு பிரபலமான நடிகை சிறப்பு விருந்தினரா வந்திருக்க இதுல இருக்க போட்டியாளர்கள் எல்லாருமே எயிட்டிஸ்ல வந்த மெகா ஹிட்டான ஆல் டைம் ஃபேவரட் சாங் எடுத்து அதை அற்புதமா பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. இந்த ஸ்பெஷல் Retro ரவுண்டுக்காக இதுல இருக்க போட்டியாளர்கள், நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே எயிட்டிஸ் காஸ்டியூம்ல வந்து அசத்திருக்காங்க. அப்படி இருக்க இதுல இருக்க போட்டியாளர்களே ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருந்து இப்ப மக்களிடையே ரொம்பவே பிரபலமாயிருக்க திறமையான போட்டியாளர்களான இரண்டு போட்டியாளர்கள், அதாவது Balamurugan மற்றும் Veerapandi அவர்கள் மாசான என்ட்ரி கொடுக்க இதை பார்த்த நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியத்துல உறைஞ்சு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேருமே இளையராஜாவுடைய தீவிர பக்தனா இருக்க காரணத்தினால இந்த வாரம் நடக்கிற Retro ரவுண்ட்ல இளையராஜா மற்றும் எஸ்பிபி போன்றவருடைய பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் ஆச்சரியத்துல ஆழ்த்திருக்காங்க. நம்ம Saregamapa Seniors four பொறுத்த வரைக்கும் இது சாதாரண பாமர மக்கள்ல இருக்க ஏழை திறமையான பாடகர்களுக்கு நிறைய வாய்ப்பு தந்து அற்புதமா பாட வச்சிருக்கிறதுனால இந்த சீசன் மக்களிடையே ரொம்பவே பிரபலமா இருக்கு. இதன் காரணமாக மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றிருக்க இந்த நிகழ்ச்சியில இப்ப மக்களிடையே ரொம்பவே பிரபலமா இருக்க இரண்டு திறமையான போட்டியாளர்கள் தான் ரொம்பவே ஏழ்மை நிலையில வீடு கூட இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் இசையை விட்டு தராத சிதம்பரத்தை சேர்ந்த Balamurugan மற்றும் எவ்வளவோ கஷ்டத்துல இருந்தாலும் இசையை மட்டும் விட்டு தராம இன்னைக்கு வரைக்கும் ஆட்டோ டிரைவரா வேலை பார்த்துக்கிட்டு அற்புதமா பாடி அசத்திட்டு வர திறமையான போட்டியாளரான Veerapandi. இவங்க இரண்டு பேருக்குமே இசை மற்றும் பாடல்கள் மீது இருக்க காதலை அங்கீகரிக்கிற வகையில நம்ம சரிகமபா டீம் Balamurugan அவர்களுக்கு ஒரு வீடு கட்டி தந்து Saregamapa Balamurugan இல்லம்னு பரிசா கொடுத்திருந்தாங்க. அது போல ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருக்க Veerapandi அவர்களுக்கும் புதுசா ஒரு ஆட்டோ வாங்கி தந்து அவங்க ரெண்டு பேரையுமே ரொம்பவே ஊக்கப்படுத்தியிருந்தாங்க. இந்த நிலையில இந்த வாரம் பூர்ணிமா பாக்கியராஜ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிற Retro ரவுண்ட்ல Balamurugan அவர்கள் பாக்கியராஜனுடைய தாவணி கனவுகள் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில எஸ்பிபி மற்றும் சைலஜா அவர்கள் பாடிய ஒரு நாயகன் உருவாகினான்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து சாம மாசான என்ட்ரி கொடுத்து அற்புதமா ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே அதிர்ச்சியில ஆழ்த்தியிருந்தாரு. அது போலவே நம்ம Veerapandi அவர்களும் ரொம்பவே வித்தியாசமா Retro காஸ்டியூம்ல வந்து இளையராஜாவுடைய ஆல் டைம் ஃபேவரட் பாடலை எடுத்து சாம சூப்பரா பாடி ஆழ்த்தியிருந்தாரு. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள், அதுலயும் குறிப்பா Srinivas மற்றும் சிறப்பு விருந்தினரான பூர்ணிமா பாக்கியராஜ் அவர்கள் இவங்களுடைய அசாத்தியமான திறமையை பார்த்து எழுந்து நின்று கைத்தட்டி ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Saregamapa Seniors four பொறுத்த வரைக்கும் இதுல என்னதான் ஏழ்மையான நிலையில இருந்தாலும் இசை மற்றும் பாடலை விட்டு தராம அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க Balamurugan மற்றும் வீரபாண்டியை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடக்கிற Retro ரவுண்ட்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில செம்ம சூப்பர் காஸ்டியூம்ல வந்து அற்புதமா ஆடி பாடி தெறிக்க விட்டுருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.